ஹாய் வீவர்ஸ், நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது எங்கள் வீட்டில் என்னென்ன செடி இருக்குந்தாங்க பாருங்கள். இது மார்னிங் க்ளோரிங்க. இது பார்த்தீங்கன்னாவே தெரியும், நம்ம ஏற்கனவே இந்த வீடியோ போட்டிருக்குறோம். இதுலேருந்து நிறைய சீடு எடுத்து கலெக்ஷன் பண்ணி வச்சுருக்குறோங்க. இது நம்மக்கிட்ட ரெட் கலர் இருக்குதுங்க, இப்போ தான் சின்னதாக இருக்கிறாங்க. இது பாருங்கள், நம்ம வீட்டில் வாத்துங்க எல்லாம் செடி முளைச்சி வரும்போது சாப்பிட்றாங்க, நெட்டு போட்டிருக்கோங்க. இதுக்குள்ளே பாருங்கள், கொத்தவரங்காய் செடி நல்லா முளைச்சிருக்குறாங்க. இது சிவப்பு தண்டுக்கீரை, வல்லாரைக்கீரைங்க, பார்த்தீங்கன்னா தெரியும். இது பாருங்கள், சிலோன் பசலைக்கீரை இருக்குது. அது கூடவே வந்துட்டு பொன்னாங்கண்ணி கீரை இருக்குதுங்க. டேபிள் ரோஸுங்க. இந்த டேபிள் ரோஸ் நடுவில் நிறைய செடி வச்சுருக்கோங்க. கோழியெல்லாம் இதை செடிங்களை கிளறி விடக்கூடாதுன்னு டேபிள் ரோஸை சுற்றி வச்சு விட்ருக்கேங்க. இதுக்குள்ளே எத்தனை செடி இருக்குதுன்னு பாருங்கள், உங்களுக்கு பார்த்தாவே நல்லாவே தெரியும். வாங்க, நாங்கள் இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன். இது பாருங்கள், ரோஜா செடி. இது மல்டி கலரு. இதுலேருந்து நம்மக்கிட்ட 4-5 கலர் வருங்க. இது பாருங்கள், சந்தன முல்லை செடி. இது செவந்தி பூவுங்க. செவந்தி பூவில் பிங்க் கலருங்க. இது மஞ்சளுங்க. இது பக்கம் பார்த்தீங்கன்னா குண்டு மல்லிங்க. இது வந்து மதுரை மல்லிங்க. இது பாருங்கள், ரோஜா செடி ஒயிட்டுங்க. இந்த செடி வந்து வாடா மல்லிங்க, பிங்க் கலருங்க. இங்கே பாருங்கள், காஸ்மோஸ் ஆரஞ்சு கலரும் ரெட் கலரும் எல்லோ கலர் வருங்கள்ல, அந்த கலரும் 3 கலர் இருக்குதுங்க. இன்னும் பூக்க ஆரம்பிக்கலைங்க, மொட்டு தான் வச்சுருக்குறாங்க. பூக்கும் போது நான் அதை கூட உங்களுக்கு வீடியோ போடுறேங்க. அந்த பக்கம் வந்து பெங்களூர் ரோஜா செடி இருக்குதுங்க. இது வந்து நெல்லிக்காய், அரிநெல்லிக்காய்ன்னு சொல்லுவாங்கங்களா, அதே டிசம்பர் செடி இருக்குதுங்க. இவங்க இருவாச்சி மல்லிங்க. இவங்களும் குண்டு மல்லிங்க. இது வந்துட்டு 7 டேஸ் ரோஸுங்க. இங்கிட்டு இருக்கிறது வந்துட்டு 7 டேஸ் ரோஸ் பக்கத்துலேயே வந்துட்டு இன்னொரு ரோஜா செடி இருக்குதுங்க. பாருங்கள், இதெல்லாம் நான் வந்துட்டு சீடு மூலியமாக வைக்கிற செடிங்க. இது பாருங்கள், சீனியா பூவுங்க. இது பாருங்கள், அடுக்கு சங்கு பூவுங்க. பார்த்தா எவ்வளோ அழகாக இருக்கிறாங்க பாருங்கள். இது கலர் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். இவங்க வந்து டிசம்பர் செடிங்க, ரெட் கலரு. இவங்கள விதை மூலியமாக வளர்த்துருக்காங்க. இதுதாங்க எங்கள் வீட்டில் கார்டன் வந்துட்டு. இது பாருங்கள், சூரியகாந்தி மொட்டு வச்சுருக்காங்க. இவங்க ஒரு வெரைட்டி, அதே இன்னொரு வெரைட்டி கூட இருக்குது, காமிக்கிறேன் பாருங்கள். இது பாருங்கள், இது இன்னொரு வெரைட்டி. ட்ரெயின் லில்லிங்க. ட்ரெயின் லில்லி நிறையவே நம்ம வீட்டில் பூத்து கை முடிஞ்சிருச்சுங்க. இப்போ நல்லா இலை விட்ருக்காங்க, பூக்க தொடங்கிட்டு இருக்காங்க. இவங்க எல்லாமே பால்சம் செடி. இந்த செடி தாங்க ரேர் செடி. இது பாருங்கள், இந்த செடியிலேயே அந்த மேலே குட்டி குட்டியாக இருக்குது பாருங்கள். இது எல்லாமே இன்னொரு செடிங்க. காற்று மூலியமாக பறந்து அவங்களாவே அவங்களோட செடியை உற்பத்தி பண்ணிக்குவாங்க. பாருங்கள், எவ்வளோ அழகாக வந்திருக்காங்கன்னு பாருங்கள். இவங்க காற்று மூலியமாக பறந்து பறந்து எங்கே போய் விழுறாங்களோ அங்கே செடியெல்லாம் நிறையா வந்துருங்க. பார்க்க அவ்வளோ அழகாக இருக்குங்க.
இவங்க வந்து காட்டு மல்லி மாதிரியே வருவாங்க. புக்கேவுக்கு செய்கிறதுக்கு யூஸ் பண்ணுறது நித்திய கல்யாணிங்க. இவங்க வீட்டில் வைக்கிறது ரொம்ப நல்லதுங்க. பொண்ணுங்களுக்கு இந்த மென்சஸ் டைமுக்கு அப்புறம் இந்த பூ சூடு பண்ணி குடித்தோன்னா வலியெல்லாம் நின்றுங்க. இவங்க வந்து பாசிட்டிவ் எனர்ஜிக்குரிய செடி தாங்க. நம்ம வீட்டில் நிறையாவே இதை நான் வச்சுருப்பேன். அதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா இந்த பாம்பு செடின்னு சொல்லுவாங்கல்ல, அதெல்லாம் இடைக்கி இடைக்கி வச்சுருக்கேங்க. டிசம்பர் செடிங்க. மழை வர்றதுக்கு காற்று நல்லா அடிக்குதுங்க. வீடியோ அந்த அளவுக்கு கவர் ஆகாது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்கள், கொத்தவரங்காய் செடி, சாமந்தி செடி, இவங்க வந்து பப்பாளி செடி. பாருங்கள், கோழிக்கரண்டை பூவு இப்போ தான் பூக்க தொடங்கியிருக்காங்க, இன்னும் பூக்கலைங்க. இங்கே சாமந்தி செடி பூத்துருக்காங்க பாருங்கள். இப்போ தான் ரெண்டு மொட்டு வச்சுருக்குறாங்க, இன்னும் சரியாக பூக்கலைங்க. இவங்களும் அடுக்கு அடுக்கு சங்குப்பூ செடி தாங்க, மொட்டு தாங்க அது. இது ஒத்த சங்குப்பூங்க. நம்மக்கிட்ட சங்குப்பூ செடி வந்துட்டு விதைங்க நிறையவே எடுத்து வச்சுருக்கோங்க. இது பாருங்கள், காஸ்மோஸ் ஆரஞ்சு கலரு. இதுங்கெல்லாம் நம்ம விதை எடுத்து நம்மக்கிட்ட இருந்த விதைய போட்டு வந்தவங்க தாங்க இப்போ நான் காமிக்கிற எல்லா செடியுமே. பாருங்கள், பப்பாளியெல்லாம் விதை மூலியமாக நான் வளர்த்தது தாங்க. இது வந்து பன்னீர் ரோஸுங்க. எல்லாம் இலை கொட்டி இப்போ தான் முளைக்குது. எங்கள் வீட்டில் இருக்க செடிங்களுக்கு நான் ஆட்டுப்புழுக்கை தாங்க போடுவேன். இது பாருங்கள், டேலியா பூ.